ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி வந்து ஃபோனை தெரியாமல் போட்டாங்க. ஆனால் அதுக்கு காரணம் அவங்க இல்லை, ரஞ்சிதா தான். ஆனால் அது எல்லாருக்குமே தெரியுமா தெரியலையான்னு சொல்ல, ஆனால் எல்லா பழியும் தூக்கி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு மல்லி மேலேயே போட்டாங்க. சரி, அவங்க போட்டால் போட்டு போகிறாங்க, இருந்தாலும் அந்த தப்பை சரி செய்யறதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் அந்த கோவிலோட தர்மகர்த்தா, அதுவும் இல்லாமல் அந்த ஊரோட நாட்டாம அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க நீங்கள் வந்து இந்த ஊரோட பெரிய மனுஷன், உங்களுக்கு இந்த ஊரோட வழக்க வழக்கம் எல்லாமே தெரியும். உண்டியில் ஏதாச்சும் ஒரு பொருள் விழுந்தால் அது அந்த சாமிக்கு தான் சொந்தம், இந்த கோவிலுக்கு சொந்தமான ஒரு பொருளை எப்படிங்க எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் தலைவர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டால் இந்த ம விஜய்க்கும் மல்லிக்கும் ரொம்பவே ஷாக்கு மேலே ஷாக்கு. ஆனால் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கும் சந்தோஷம் மேலே சந்தோஷம். அடப்பாவி, இப்போ தாண்டா எனக்கு மனசு குழு குழுன்னு இருக்குது, இத்தனை நாளாக என்னை வச்சு செஞ்சால அந்த மல்லிக்கு சரியான பதிலடி கொடுத்தாங்க, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திட்டு இருக்கா. சரியான பெருமை பீத்த கலைச்சியா இருப்பா போல, ஓவரா சீனை போட்டுங்கிறா. இந்த நேரத்தில் அங்கே ஒரு சாமியார் வராரு. அவங்க யாருன்னா ஒரு புது ஜோசியர்னு சொல்லலாம், அவங்கள ஒரு சாஸ்திரி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அவர் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் பிடிச்சவர். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயம் செஞ்சுருக்காரு, நிறைய பேரோட நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு. அதனால அவர் சொன்ன இந்த ஊரில் எல்லாருமே ஓரளவு கட்டுப்பட்டு கேட்பாங்க. அதனால அவர் வந்து இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாரையும் பார்த்து ஒன்று கேட்குறாரு, என்னதான் ஒருத்தர் தப்பு பண்ணியிருந்தாலும் ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து மக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி இருந்தால் கடவுளே அதை வந்து வேண்டாம்னு சொல்ல மாட்டார். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் அமைதியாக இருங்க, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அந்த பரிகாரத்தை மட்டும் மல்லி செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபோனை எடுத்து கொடுத்துடலாம். ஏன்னா கடவுள்ன்றது யார்? நம்ம உருவாக்கினவர், நமக்காக உருவானவர், நம்ம எல்லாரும் காக்கிறவர், நமக்காக ஒரு பொருளை எடுக்கிறப்ப அவர் கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டார் அப்படின்னு அவர் சொன்னது எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் நம்ம ஊருக்காக நிறைய நல்லது செஞ்சுருக்காரு, கண்டிப்பாக இவர் சொன்னதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை அவங்க செஞ்சால் கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மனதாக சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ஏன்னா அந்த ஃபோனில் தான் முக்கியமான டாக்குமெண்ட்ஸு, முக்கியமான ஃபோன் கால்ஸு எல்லாமே இருக்குது. அதனால் அது கண்டிப்பாக விஜய்க்கு ரொம்ப முக்கியமான ஃபோனாக தான் இருக்க போகுது. அதனால தான் விஜய் வந்து அந்த ஃபோன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி தான் மல்லியும் நினைக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் இந்த ராஜேஸ்வரி அதை நடக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க செய்கிற எல்லா பரிகாரத்துலையும் ஏதாச்சும் ஒரு கோல்பாடு பண்ணி அதில் ஏதாச்சும் அவங்கள அசிங்கப்படுத்தணும், இதே தான் குறிய வச்சுருக்கிறாங்க. இவங்களை என்னைக்கு தான் திருந்த போகிறாங்களோ தெரியல. இவங்களை திருத்துறதுக்கு வேற ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யாரும் இல்லைங்க. ஏன்னா இவங்களுடைய ஆட்டம் ரொம்பவே ஓவராக இருக்குது. இவங்களை கேட்கறதுக்கு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால தான் இவங்க ஓவராக ஆடிட்டு இருக்காங்க. சரி, இவங்க எங்கேயாச்சும் ஆடிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்கலான்னு பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுறாங்க.
அதனால தான் இப்படின்றது எல்லாருக்குமே இப்போ வந்து புரிய வந்திருக்குமோ என்னமோ தெரியல. இப்போ வந்து விஜய் கிட்ட இல்லாத பொல்லாத எல்லாத்தையும் சொல்லி அந்த பெரியம்மாவையும் நல்லா திட்டி, இவங்க மட்டும் ஃபோனை வாங்காமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, இதை வேற கொண்டு வந்து இந்த அம்மா இவங்ககிட்ட கொடுப்பாங்களா, இவங்க அதை வாங்கி வச்சுப்பாங்களா, உடனே அதை கேட்டால் புருஷன் பொண்டாட்டி எப்படி வேணால் இருப்பாங்க, பொண்டாட்டி வந்து புருஷன் பொண்ணை வச்சுக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டுருக்காங்க. இவங்க சீனை தாங்க முடியல சாமி, இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற விதமாக தான் கடவுளே ஒருத்தர் ஒரு நல்ல சான்ஸாக கொடுத்தாரா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பேசிகிட்டு இருக்க. நீ எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை இழுத்துட்டு தான் இருக்கே தவிர உன்னால் என்றைக்குமே நிம்மதியே இல்லை. கொஞ்ச நேரம் கூட அமைதியாகவே இருக்க மாட்டியா? இப்படி போயிட்டு இப்படி வரலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இப்படி போயிட்டு இப்படி வந்தால் அதில் ஒரு பிரச்சனை, என்னதான் ஜென்மமோ தெரியல, உனக்கெல்லாம் எப்படி தான் மனசு வருதுன்னு புரியல, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இழுத்துட்டே இருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் கண்ணில் தண்ணி சொட்ட சொட்ட அமைதியாக அழுதுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு அந்த ஃபோனை எடுத்து கொடுக்குற வரையும் நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துகிட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பரிகாரத்தில் முழு மனசோடையும் முழு எண்ணத்தோடையும் எப்படியாவது இதை செஞ்சு முடிச்சு என்னுடைய புருஷனுக்கு இந்த ஃபோனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுல முழு மனசாக இருக்கிறதுனால அவங்க நினைக்கிற எல்லாமே இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம், அவங்களுக்கு சப்போர்ட்டும் கொடுப்போம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.